Girls and boys compare பண்றப்ப என்ன ஒரு பாண்டிங் ரொம்ப நீங்க நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணிருக்கீங்க?
Girls.
ஏன்னா 3 பேர் கேர்ள்ஸா இருக்காங்க அப்படின்றதுனால
அவரு நான் இல்லை இல்லை.
இல்லை, பாய்ஸ்னா புல்லிங்லாம் நிறைய பண்ணுவாங்க.
பசங்க கிட்ட ஓவரால் இந்த விஷயம் நல்லா இருக்கும்பா அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? இல்லை உங்ககிட்ட உங்களுக்கே ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
சாப்பாடு, shopping.
சாப்பாடு. சாப்பிட்டீங்களா?
சாரி போட்டேன்.
புரியல.
நேற்று சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்டீங்க? பனி. ஒர்க்.
Oh my God.
பனி கரடி. ஹாய், உங்க பேரு?
Hi, Aishwarya. Nithya.
Harshini.
Harshini. Okay, என்ன பண்றீங்க? ஒர்க்கா அண்ட் ஸ்டடி?
Work, study.
Work பண்ணிட்டு ஸ்டடி.
Studying. Study.
இப்போ என்னன்னா நம்ம ஒரு கேம் ஒன்று ப்ளே பண்ணலாம். I think நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அது சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் ஒரு பதில் சொல்லுங்க. இது வழக்கமாக பண்ணுறது இப்போ கேமில் பண்ண போறீங்க, ஓகேவா? யூஸ் பண்ண விட யூஸ் பண்ணக்கூடாது. அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் யோசிக்கக்கூடாது. கேமோட ரூல்ஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? சாப்பிட்டீங்களா?
கலர்.
என்ன கலர்?
பேண்ட்.
என்ன பேண்ட்டு?
கடை.
புரியல.
ஜூஸ். ஹேர்.
ஆ,
கண்ணு.
இந்த கேமோட இன்னும் ரூல்ஸ் ஒரே வரல ஆன்சர் பண்ணக்கூடாது தொடர்ந்து.
துப்பட்டா.
புரியல.
Red colour.
சாப்பிட்டீங்களா இல்லையா அதை சொல்லுங்க.
பர்சன்டேஜ்.
எங்கேருந்து வரீங்க?
ஷூஸ்.
புரியல.
லேஸ்.
லேசா?
கசின்ஸ்.
என்ன கசின்ஸ்?
Street shopping.
அப்படியா?
படம்.
அவுட்டு.
பின்னல்.
யாரு அவங்களா?
வளையல். மரம்.
இப்படி ஒன் வேர்ல பதில் சொல்லக்கூடாதுங்க. என்ன இது?
பேக்.
இல்ல ஜெயிச்சிட்டீங்க. இல்ல இப்பதான் அவுட்டு. இப்படி சொன்னா அவுட் ஆவீங்க.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
இல்ல எனக்கு நான் தான் சொல்றேன் ஒன் வேர்ல ஆன்சர் பண்ணக்கூடாதுன்னா நான் கலர் ரெட் கலர், மஞ்சள், பச்சை அப்படின்னு சொல்லிட்டே இருப்பேனே.
ஒன் வேர்ட் இல்லாம எப்படி சொல்றது அப்போ? எண்ணி
இப்போ நான் எக்ஸாம்பிள் இப்போ சாப்பிட்டேன்னு கேட்டால் நான் பாண்டி பஜார் வந்திருக்கேன். பாண்டி பஜாரான்னு கேட்டால் இல்லை எங்கள் வீட்டில் நேற்று நான் சாப்பிட்டேன்.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
ஸோ அந்த மாதிரி.
எங்களுக்கு மைண்ட் வந்து வேற எங்கேயாச்சும் யோசிக்கணும், அவ்வளவுதான்.
சரி ஓகே, ஓரளவுக்கு நீங்கள் சமாளிச்சிங்க அப்படின்றதுனால சூப்பர். இப்போ அப்படியே நெக்ஸ்ட் உங்களுக்குமே அதே தான். இவங்க பண்ண தப்ப நீங்கள் பண்ணக்கூடாது, ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணிடலாமா? எதுக்கு பாண்டி பஜார் வந்தீங்க?
நாங்கள் வெளில போகிறோம்.
எங்கே போறீங்க?
நாளைக்கு போகிறோம்.
நாளைக்கா?
நேற்று சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்டீங்க?
காஃபி குடித்தேன்.
குடிச்சிங்களா?
ஹாய் ஹரிகா.
யாரு
இவ பேர் ஹர்ஷினி.
இவங்களா?
இந்த சுடிதார் நல்லா இருந்துச்சு.
வாங்கி தரவா?
உங்கள் ஷூ நல்லா இல்லை.
அப்படியா?
உங்கள் ஹேர் ஸ்டைல் ஓகேவா இருக்கு.
ஓகே தானா?
அங்கே கேமரா கண்ணு தெரியல.
தெரியலையா?
நான் நேற்று கண்ணாடி போடல.
புரியல.
நாளைக்கு என்ன சமையல்?
யாருக்கு? யார் வீட்டுல?
பக்கத்து வீட்டில்.
பக்கத்து வீட்லையா? பக்கத்து வீட்டுல என்ன சமையல் சொல்லிட்டு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க காய்ஸ். அதானே? ஓகே, ஓரளவுக்கு அவங்க நல்லாவே ப்ளே பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்க தான் ஒன் வேர்ல ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. பட் அவங்க எப்படி விளையாண்டாங்க பார்த்தீங்களா? அப்படியே சேம் ரூல்ஸ். ஓகேவா? சாப்பிட்டீங்களா?
சாரி போட்டேன்.
புரியல.
நேற்று சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்டீங்க?
சுடிதார் போட்டேன்.
போட்டீங்களா? ம், அப்படியா?
நடந்து போனேன்.
எங்க?
நான் வீட்டுக்கு போகிறேன்.
நான் எங்கேயோ போறேன், உனக்கு என்னப்பா தானே?
அந்த ஷூ நல்லா இருக்கு.
எந்த ஷூ?
அதுவும் அந்த பக்கம் போகிறேன்.
எந்த பக்கம்? ஏதாச்சும் ஒரு பக்கம் நான் போறேன், உனக்கு என்னடா அப்படின்றீங்களா?
உங்கள் ஷர்ட் நல்லா.
நல்லா இல்லையா?
நல்லா இல்லையா? தலையாட்டிட்டாங்க, அதனால அவங்க அவுட் ஆயிட்டாங்க.
ஐயோ.
சரி, உங்ககிட்ட ஒரு கேம், இதுவுமே ஒரு கேம் தான். நான் கேட்கறதுக்கு வந்து ஒரு ஆன்சர் மட்டும் பண்ணுங்க. ஓகே, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மேபி தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் தெரியுதா இல்லையான்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துடலாம். 24 ஹவர்ஸ்மே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு அனிமல் அப்படின்னா எந்த அனிமல்?
24 ஹவர்ஸ் ஒர்க் பண்றது.
ஆமாம், 24 ஹவர்ஸ்மே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு அனிமல்.
தெரியலையே.
இரு இரு, யோசிக்கலாம்.
நம்மளா மனுஷங்களா?
ஏங்க அனிமலுங்க.
அனிமல்.
இல்லை எனக்கு புரியல. அனிமல் நம்மளாம்
ஓகே ஓகே.
நம்மளும் ஒரு விதத்துல அனிமல்ஸ் தாங்க அப்படி வச்சுக்கோங்க.
அனிமல் தான் அப்படின்றீங்களா?
ஆ ஆ ஆ
இந்த குரங்குலேருந்து வந்தோம் அப்படின்றதெல்லாம் அனிமலாக கன்வே பண்ணிட்டீங்க. இதெல்லாம் டூ மச் அப்படிலாம் கிடையாது. இது ஒரு அனிமல்.
ம்.
ஆனால் நான் ஒரு க்ளூ கொடுக்குறேன்.
தெரியாது. ஆ
ஆக்சுவலாக அது நல்லா கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும்.
ஆ.
ஜிராஃபா.
ரெண்டு காலில் கூட நடக்கும்.
பாத்தீங்களா, நான் சொன்ன மாதிரி தானே இருக்கு உங்க க்ளூஸ்லாம்.
ம்.
சரி ஓகே, உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ வர கமெண்ட்டை பார்த்து இவங்க தெரிஞ்சுப்பாங்க என்ன அனிமல் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி தானே சொல்லவா?
சொல்ல மாட்டீங்களா? சொல்லுங்க.
சொன்னால் கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும். சரி ஓகே, பனிக்கரடி.
பனிக்கரடியா?
ஐயோ,
ஏன் போய் கரடி?
இருங்க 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 இருங்க, உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? புரியல. உங்களுக்கு புரியல.
புரியல. சும்மா ஒன்று யாராச்சும்
பனிக்கரடின்றது புரியல.
ஓ, ஒர்க் பண்ற கரடி.
எக்ஸ்பிளனேஷன்.
பனி ஒர்க் பனி கரடி.
ஓ my God, ரொம்ப
நல்ல கடி.
ரொம்ப யோசி, இதெல்லாம் எப்படி யோசிப்பாங்க? ஈஸியா கேட்கணும்.
இல்லைங்க, இது ஒரு மொக்க ஜோக்கு. சரி புரிஞ்சிருச்சா?
தெரியுது.
ஓகே, ஒரு கொஸ்டின் ஒன்று கேட்குறேன். இல்லை, உங்ககிட்ட உங்களுக்கே ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஷாப்பிங், சாப்பாடு, ஷாப்பிங்.
ஷாப்பிங், சாப்பாடு,
சாப்பாடு, ஷாப்பிங், மேக்கப்லாம் பிடிக்கும்.
மேக்கப் ரொம்ப பிடிக்கும்.
ஆ
மேக்கப் பண்றது, நிறைய பேசுவேன்.
ஆ.
நிறைய பேசுவீங்க.
ம் ம்
நிறைய பேசுவாங்க
பேசுவேன்.
பேசுவாங்க.
யார் யார் பார்த்தாலும் லைக் டக்குனு ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவாங்க அந்த மாதிரி.
ஓகே, பசங்க கிட்ட ஓவரால் இந்த விஷயம் நல்லா இருக்கும்பா அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ம்.
லுக்ஸா? லுக்ஸை பற்றி கேட்குறீங்களா?
இல்லை, நான் உங்ககிட்ட கேட்குறேன். I think overall ஜென்ரலாகவே ஒரு பசங்க கிட்ட ஓவரால் இந்த மாதிரி விஷயம்லாம் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம்.
gender டேர்ம்ஸ்ல
Loyal, caring,
loyal, கேரிங், அவங்க வந்து ரொம்ப இதுவாக போயிட்டு.
ஒரு மாதிரி ப்ரொடெக்டிவா, எங்க ப்ரொடெக்டிவா இருப்பாங்க.
நல்லா ட்ரெஸ் பண்ணணும். நல்லா ட்ரெஸ் பண்ணணும். ட்ரெஸ் நல்லா போடணும்.
நல்லா ட்ரெஸ் பண்ணணும்.
ஓ, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ம், அது இருக்கணும்.
அது உங்களுக்கு வந்து லாயல்.
ஆ.
எனக்கு ப்ரொடெக்டிவா இருப்பாங்க சில டைம்ஸ்.
ஆ, அதெல்லாம் ஆப்வியஸ், அதெல்லாம் இருக்க தான் செய்யணும். ஆ.
சில டைம்ஸ் லைக் இப்போ நடந்து போறோம்னா லைக் ரைட் சைடில் போகிறது அந்த மாதிரி ப்ரொடெக்டிவா.
எப்பவுமே எனக்கு தெரிஞ்சு இப்போ உங்களுக்குலாம் பாய்ஸ்ல நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க, ஓகேவா? அதே மாதிரி சேம் கேர்ள்ஸ்லுமே ஃப்ரெண்ட்ஸஸ்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் கம்பேர் பண்ணுறப்ப என்ன ஒரு பாண்டிங் ரொம்ப நீங்கள் நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணியிருக்கீங்க?
கேர்ள்ஸ்.
Boys, girls.
Girls.
ஏன்னா 3 பேர் கேர்ள்ஸாக இருக்காங்க அப்படின்றதுனால கேர்ள்ஸ்.
இல்ல, பாய்ஸ்லாம் புல்லிங்லாம் நிறைய பண்ணுவாங்க.
அவரு நான் இல்லை இல்லை,
ஓகே,
ஆ.
கேர்ள்ஸ்லாம் லைக் எவ்வளோ வேணா டீ ஷேர் பண்ணலாம், என்ன வேணா பேசலாம், ஜாலியாக இருக்கும்.
ம் ம்.
அப்படியா?
ஆனால் ட்ராமாலாம் கேர்ள்ஸ் கூட தான் நிறைய நடக்கும்.
டீனா காசிப்.
ஸோ பாய்ஸ் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டா கொஞ்சம் சில்லாக இருக்கும்.
சில்லா இருக்கும்.
சில்லாக இருக்கும்.
எனக்கு வந்துட்டு கேர்ள்ஸ் தான்.
ஸோ அதனால வந்து
எனக்கு கேர்ள்ஸ் தான் செம க்ளோஸ்.
எனக்கு நிறைய கை ஃப்ரெண்ட்ஸ், ஸோ அதனால் பாய்ஸ்.
பாய்ஸ் சூப்பர்.
எனக்கு நிறைய கை ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஆனால் கேர்ள்ஸ்.
நிறைய
கை ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஆனால் கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
கை ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, கேர்ள்ஸ்
ஆனாலுமே கேர்ள்ஸ் தான்.
ஆ.
எனக்கு ரெண்டுமே இருக்காங்க, ஆனா கேர்ள்ஸ்.
ஓகே, இதுல வந்து ரெண்டு ஓட்டு பார்த்தீங்கன்னா பொண்ணுங்களுக்கு, ஒரு ஓட்டு பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு விழுந்திருக்கு. ஸோ அதனால, ஆனால் நான் நிறைய பேர்கிட்ட கேட்ட வரைக்கும் பசங்களோட பாண்டிங் நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஷிப்ல அப்படின்ற மாதிரி.
இல்ல, எனக்கும் இப்ப கைஸ் இருக்காங்க, கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஆனா கேர்ள்ஸ் தான்.
கேர்ள்ஸும் இருக்காங்க.
கேர்ள்ஸ் தான் பெஸ்ட்டு. சரி, இதை பார்த்துட்டு இருக்கவங்களோட, ஐ மீன் பாய்ஸ்ல இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஏதாச்சும் ஒரு அட்வைஸ் கொடுக்க போறீங்க அப்படின்னா என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க? பசங்களுக்கு தான் நிறைய பேர் இருக்காங்கன்னு சொன்னீங்க, நீங்க சொல்லுங்க.
இந்த வீடியோவில் சொன்னதை ஹார்ட்டாக எடுத்துக்காதீங்க.
நான் அப்படிதான் சொல்லுவேன், நான் பட் வெளியே போனோடனே மறந்துடுவேன் அப்படின்னு
லைக் இந்த மாதிரி ஷாப்பிங்லாம் போனால் அவங்க வரமாட்டாங்களே என் கூட.
வரமாட்டாங்க. ஸோ அதனால கொஞ்சம்
ஆ.
என்னோட கை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வருவாங்க.
வருவாங்க. சரி, நீங்க உங்க பாய்ஸ்ல இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் ஒரு அட்வைஸ் கொடுப்பீங்க அப்படின்னா என்ன அட்வைஸ்?
அட்வைஸ்லாம் இல்லை, அவங்க தான் எனக்கு அட்வைஸ் நிறைய கொடுப்பாங்க.
ஓகே, ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லுவீங்க அப்படின்னா
என்ன மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கண்டுபிடிங்க.
உங்களை மாதிரி அப்படி என்ன பண்ணீங்க நீங்க?
என்ன அதெல்லாம்
ஒன்றும் பண்ணல, சும்மா இருப்போம். ஐயோ.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, பட் சொல்கிறேன்.
அப்படியா?
நான் வந்துட்டு சொல்ற பேச்சு கேளுங்க அப்படின்னு சொல்றதே கேட்க மாட்டானுங்க.
பசங்களுக்கு
கேட்டா உருப்படுவானுங்க, ஆனா கேட்க மாட்டாங்க. அதனால.
கேட்க மாட்டாங்க. Thank you, thank you so much.